ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one zero ten, shloka number four. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். புத்திர்ஞானமஸ் அம்மோகः க்ஷமா சத்யம் தமஸ்ஷமஹ சுகம் துக்கம் பவோ பாவோ பயம் சாபயமேவ ச. ஒரே ஒரு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. பாவோ பாவோ, க்ஷமிதாம், பவோ பாவோ, பாவோ ப்ளஸ் அபாவோ தான் பவக ப்ளஸ் அபாவோ. அன்வேக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. புத்திஹி புத்திர் ஞானம் அசம் மோக, பெருசு பிரித்து எழுதலாம். புத்திஹி ப்ளஸ் ஞானம் ப்ளஸ் அசம் ப்ளஸ் மோக, அசம் மோக சிங்கிள் வேர்டு. சா பயமேவ, ச ப்ளஸ் அபயம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை எழுதலாம். எழுத ஆரம்பிச்சிருங்கோ. புத்திஹி புத்தி, ஞானம் ஞானம், ஞானத்துக்கு ஞானம்தான். அசம் மோக விழிப்புணர்வு, க்ஷமா பொறுமை, சத்தியம் உண்மை, தமக புலனடக்கம், ஷமக மனக்கட்டுப்பாடு, சுகம் சுகம், துக்கம் துக்கம், பவக பிறப்பு, அபாவக இறப்பு, பயம் பயம், அபயம் பயமின்மை. கன்ஜங்ஷன் ஆகியவை அனைத்தும் என்னிடம் இருந்தே உயிரினங்களுக்கு உண்டாகின்றன. சம்மரி பார்க்கலாம். புத்தி, ஞானம், விழிப்புணர்வு, பொறுமை, உண்மை, புலனடக்கம், மனக்கட்டுப்பாடு, சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, பயம், பயமின்மை ஆகியவை அனைத்தும் என்னிடம் இருந்தே உயிர்கள் உயிரினங்களுக்கு உண்டாகின்றன. மாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது.
Shloka number ஃபோரா ஃபைவா
Whoever wants it can make use of it. தன்யவாதக.